அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. மௌனத்தின் சிறப்பு. நிறைகுடம் தழும்பாது, குறைகுடம் கூத்தாடும் அப்படின்னு ஒரு பழமொழி. அதாவது நல்லா நிறையா படித்தவங்க அடக்கமாக பெருமையாக இல்லாமல் இருப்பாங்க. எல்லாம் அவன் செயல் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் தன் பாடு உண்டு சோழி உண்டுன்னு இருப்பாங்க. அது இல்லாதவங்க தான் எல்லாம் நான் தான் நான் தான் சொல்லிட்டு ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் நுழைஞ்சி கெட்ட பேரை சம்பாதிச்சுக்கிறாங்க. அதான் மௌனம் சிறந்தது. மௌனம்தான். மௌனத்தை கடைப்பிடிச்சிட்டோம்னா நம்ம ஹை லெவல் அப்படின்னு. அது ஒரு சாம்பிள். மூணு துறவிகள் சொர்க்கலோகம் போனாங்க. போய்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே ஒரு கருடன் ஒரு நாகத்தை பிடிச்சிட்டு போச்சு. அப்போ ஒரு துறவி அதை பார்த்த உடனே, ஐயோ பாவம், இந்த கருடன் நாகத்தை பிடிச்சிட்டு போகுதே அப்படின்னு நினச்சாரு. உடனே சொர்க்கம் போகலை, கீழே பூமிக்கு விழுந்துட்டார். அது அடுத்த துறவி, இது நாகத்துக்கு வேணும், இது வேணும் அப்படின்னு ஒரு எண்ணம் உதிச்சது. உடனே அவரும் கீழே விழுந்துட்டார். மூணாவது துறவி எதுவுமே நினைக்கல, அவர் பாட்டுக்கு மௌனமாக இருந்து சொர்க்கத்துக்கு அடைஞ்சார். அதான் செத்தாரை போல் இரு மனமே. எங்கே என்ன நடந்தாலும் கண் இருந்தாலும் பார்க்கக்கூடாது, காது இருந்தாலும் கேட்கக்கூடாது, வாய் இருக்கும் பேசக்கூடாது. இப்படியாக ஆமை ஓட்டுக்குள்ளே எப்படி அடக்கி ஆளுதோ அதே மாதிரி நம்மளும் நம்ம மனசை கட்டுக்குள்ளே கொண்டு வந்து மௌனத்தை கடைப்பிடிச்சு, அதான் செத்தாரை போல் இரு மனமே அப்படி சொல்லிட்டாங்க. யாரோ யாருக்கோ சொன்னாங்க, எனக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நேயர்களே.